இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் மீடியாக்களின் ஹீரோவான விஜய பிரபாகரன் என்ற தலைப்பில் தான் பேசப் போகின்றேன். நண்பர்களே, இப்போது சமீபத்தில் நீங்கள் எந்த யூடியூப் சேனலை திறந்து பார்த்தாலும் சரி, எந்த மீடியாக்களை திறந்து பார்த்தாலும் சரி, எந்த செய்தி சேனல்கள் திரும்பி பார்த்தாலும் சரி, எங்கு திரும்பினாலும் எட்டு திக்கு திரும்பினாலும் அங்கு விஜய பிரபாகரன் பேட்டி தான் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
திரு விஜய் பிரபாகர் அவர்கள் தான்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீர்கள் என்றால், 20 நாட்களில் அவர் வந்து விருதுநகரை அதிர விட்டுக் கொண்டிருக்கின்ற பிரச்சார யுக்திகள், பிரச்சார வேகங்கள், பிரச்சாரங்களுடைய களப்பணிகள், இதை ஏற்கனவே நான் பல பதிவில் சொல்லியிருந்தேன். அது இதையெல்லாம் தாண்டி விஜயபிரபாகரன் தந்தை போன்ற மிக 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 எளிமையானவர். அணுகுமுறை எந்த மீடியாக்கள் அழுகினாலும் பொறுமை. ஏனென்றால் 25 வயதில் அவருக்கு அந்த கட்சி பொறுப்பு ஏற்றார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் தெரியாத அவருடைய கட்சியில் பகுதி செயலாளர்களோ, மாவட்ட செயலாளர்களோ, ஊடகப்பிரிவு செயலாளர்களோ, அதை தாண்டி வந்து எந்த மாவட்டமாக இருந்தாலும் மாவட்டத்தில் அத்தனை பேரையும் கையில் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கின்றார். இப்போ வந்து கட்சியோட லேப்டாப், மெமரி, IT wing யாருன்னு கேட்டால் விஜயபிரபாகரன் தான். அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக கட்சியை கட்டமைப்பில் வைத்துக்கொண்டு அவர் பேசிக்கொண்டார். இதை தாண்டி இவர் இப்போ போய் 20 நாள் தான் ஆகின்றது விருதுநகரில். விருதுநகரில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் அவர் கத்துப்படி. விருதுநகரில் எதை எதை தீர்க்க வேண்டும், எதை எதை அணுக வேண்டும், இந்த மக்களுக்கு உடனடி பிரச்சனை என்ன என்பதை மிக மிக அருக வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அவர் கொடுக்கும் பேட்டியிலோ, அவர் கொடுக்கும் அவர் பண்ணும் பிரச்சாரத்தில் எங்கேயாவது தங்கு தடை இருக்கின்றதா யோசித்து பாருங்கள். உங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் 40 தமிழ்நாடு பாண்டிச்சேரி 40 வேட்பாளர்கள். இந்த 40 வேட்பாளர்கள் இன்னைக்கு ஹீரோ யார், மீடியாக்களின் ஹீரோ யார் அப்படி என்று கேட்டீர்கள் என்றால் இது விஜய பிரபாகரன் தான். காரணம் என்று என்றால், தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று சொல்வார்கள். ஆனால் இது 16 அடி பாயக்கூடிய குட்டி அல்ல, 32 அடி பாயும் என்பதுதான் உண்மை. ஆகவே நான் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாதிரி விஜயகாந்த் எந்த அளவுக்கு புகழ் பெற்றாரோ, எந்த அளவுக்கு நடித்து புகழ் பெற்றாரோ, எந்த அளவுக்கு மக்களிடம் சமூக பணி செய்து புகழ் பெற்றாரோ, அதை போன்று மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை விருதுநகர் பெற்று அதை தாண்டி 20 ஆண்டு கால அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக விஜய பிரபாகரன் வருவார். அதற்கான முதல் வேலையை விருதுநகர் மக்கள் செய்தார்கள் என்ற பெருமையை அவர்கள் அடையப் போகின்றார்கள் நண்பர்களே.
இது எங்கள் சொந்த ஊர், மக்கள், கேப்டன் பிறந்த ஊர், இது என்னோட சொந்த ஊர், மக்கள் ஆதரவு இருக்குது. இதெல்லாம் தான் தனிப்பட்ட செல்வாக்கு. இன்னும் மக்கள் வாக்களிக்க ஜெயிக்க வச்சா இன்னும் நான் என்னோட நிரூபிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயம் யாரும் நான் நிரூபிப்பேன் அடுத்த 5 வருஷத்தில்.
ஆகவே விஜய பிரபாகரன் எளிமையானவர். யார் போய் கேட்டாலும் அந்த பேட்டியை பாருங்க. நீங்களே போய் பாருங்களேன். சமூக ஊடகங்கள் எதை திறந்தாலும் விஜய பிரபாகரன் பேட்டி, விஜய பிரபாகரன் கடந்த ஒரு வாரமாக வைரலாகி கொண்டு கொண்டு கண்ட ஹேஷ்டாக் விஜய பிரபாகரன், விஜய பிரபாகரன் தட்டினீங்கன்னா போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. இவ்வளவுக்கு காரணம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்பொழுதே வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. பல லட்சங்கள் வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்டு, மற்ற வேட்பாளர்களும் எங்கு இருக்கின்றார் என்றே தெரியவில்லை. அந்த விருதுநகரில் மாணிக்க தாக்கூர் என்று ஒன்று இருக்கிறாரா என்றே தெரியவில்லை. இதை தாண்டி மீடியாக்கெல்லாம் இன்னொரு வேட்பாளர் களத்தில் இருக்கின்றார். அவர் கழிவு கழுவி ஊட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு காரணம் என்ன என்று கேட்டீர்கள் என்றால், மனோ மனோசக்தி என்பதை விட தாண்டி விஜய பிரபாகரனுடைய அணுகுமுறை, இதை தாண்டி நான் ஒன்று விஜயகாந்த் ரசிகர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். விஜயகாந்த் எல்லாருக்கும் எல்லாருக்கும் போய் சேருவதற்கு காரணம் இந்த காந்த கண்கள். அவருடைய யார் அவர் 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா வசி இருக்கக்கூடிய கண்கள். அதே தான் நண்பர்களே, நீங்கள் விஜய பிரபாகரனை உற்று பாருங்கள். விஜயகாந்துடைய கண் அவர் மறந்தாலும் தானங்கள் செய்துவிட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த உலகத்துக்கு இன்னும் 50 ஆண்டுகள் இந்த மக்களையெல்லாம் பார்த்துக்கொண்டு, இந்த மக்களுடைய நலத்திட்டங்களெல்லாம் பார்த்துக்கொண்டு, நான் கண்ட கனவெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அந்த கண்கள் விஜய பிரபாகரனிடம் பொருந்து விட்டது. அப்படியே விஜயகாந்துடைய கண்ணை உரித்து வைத்திருக்கின்றார் விஜய பிரபாகரன். இந்த கண்ணால் இந்த மக்களை பார்க்க ஒரு சின்ன அசைவிலும் 4 பேரை காந்த கண்கள் என்று சொல்வார்கள். அது ஒரு சில பேருக்கு தான் தெரியும். அது சினிமா விஜயகாந்துக்கு அமைஞ்சிச்சு, இன்னும் ஒரு சிலர் பேருக்கு அமைஞ்சது, ஆன்மீகத்தில் சில பேருக்கு அமைஞ்சது. ஓஷோ போன்ற பெரும் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாலே உலகத்தை அப்படியே வசீகரித்து விட்டார். அது போன்ற ஒரு காந்த கண், மக்களை வசீகரிக்கக்கூடிய மிகப்பெரிய கண் வந்து விஜய பிரபாகரனுக்கு இருக்குது. அதுவும் இந்த 100 நாள் மக்களிடம் செல்ல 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 அவர் வந்து மக்கள் பணி ஆற்ற ஆற்ற மக்களை காண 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 அந்த மகிழ்ச்சி, அந்த மாபெரும் துக்கம் மகிழ்ச்சியாக மாறி இந்த கண்களில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு பேட்டியிலும் கண்டு கொண்டிருக்கின்றோம். இதே விருதுநகரில் அவர் வெற்றி மற்றும் கண்டுவிட்டார் என்றால் மிக பிரம்மாண்டமான மக்கள் பணி ஆற்றி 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 அந்த விஜயகாந்தின் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய தங்க தட்டில் வைத்து நான் காப்பேன் என்ற அந்த அற்புதமான மக்களை காக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
அது எல்லாமே செஞ்சு முக்கியமான எங்கள் அப்பாவோட சொல் நான் தாரக மந்திரமாக வைக்கிறதே இந்த மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார். அதை தான் என் முக்கியமான ஒரு சொல்லாக நான் எடுத்திருக்கேன். நிச்சயம் அதை நிறைவேற்றுவேன் நான் நம்புகிறேன்.
இன்றளவு மீடியாக்கள் எடுத்த சர்வேயும் சரி, ஆளுங்கட்சி எடுத்த சர்வேயும் சரி, இன்றைய அளவுக்கு எல்லாரும் பேருக்கு ஸ்டார் தொகுதி ஸ்டார் தொகுதி ஸ்டார் தொகுதின்னு சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அவரவர்கள் ஐடி விங்கை வச்சு சிலர் ஸ்டார் தொகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மையான ஸ்டார் தொகுதி என்று கேட்டுகின்றார். 40லையும் அத்தனை பேரும் ஆவலுடனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தொகுதி விருதுநகர் தொகுதி. அதற்கு காரணம் விஜயபிரபாகரின் அணுகுமுறை, விஜயபிரபாகரின் எளிமை, விஜயபிரபாகரின் பிரச்சார யுக்தி, இதெல்லாம் தாண்டி ஆர்ப்பரித்து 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 கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கும் அதிமுக திமுக தொண்டர்களின் உற்சாக களப்பணி என்பதைத்தான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்றேன் நண்பர்களை. வாழ்த்துக்கள். வாழி என்றாலும் இது போன்று இன்னும் அற்புதமான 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 விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களுடைய AMIRTHAHARA channel தொடர்ந்து இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களை. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, மகிழ்ச்சி.